ஓசூரில் நடந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் மற்றும் ஓட்டு எண்ணும் முகவர் ஆலோசனை கூட்டத்தில் அம்மாவட்ட பொறுப்பு அமைச்சரான தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு பேசினார். அப்போது கடந்த முறை குஜராத், ராஜஸ்தான் போன்ற பல இடங்களில் பாஜக முழு வெற்றி பெற்றது. இம்முறை அந்த வாய்ப்பு இல்லை. கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, தமிழகம், ஆந்திர மாநிலங்களில் பெரிய அளவில் பாஜக வெற்றி பெறாது. ஆனால் இந்தி கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். கருணாநிதி எப்படி பல பிரதமர் ஜனாதிபதிகளை உருவாக்கினாரோ அதே போல இந்த முறை முதலமைச்சர் stalin யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் அடுத்த பிரதமர் என்று பேசினார். இதை கேட்ட உள்ளூர் கட்சி நிர்வாகி ஒருவர், அப்படி நடந்தால் தலைமையிடம் செல்வாக்கு உள்ளவர்கள் மத்திய மந்திரி ஆவார்கள், நமக்கு என்ன பிரயோஜனம் என்று முணுமுணுத்தவாறே சென்றதாக கூறப்படுகிறது. யூடியூபர் சவுக்கு சங்கர் பேசியது மிகவும் தவறானது. முதலமைச்சர், அமைச்சர்கள், போலீசார், பெண் போலீசார் குறித்து பேசியது எல்லோரையும் வருத்தமடைய செய்திருக்கிறது. சங்கர் மீதான தமிழக அரசின் கைது நடவடிக்கையில் தவறில்லை. சட்டம் ஒழுங்கு மீது அரசு கவனம் செலுத்த வேண்டும். அதெல்லாம் தவிர்த்து அவர் கஞ்சா கடத்தியது உண்மையா, ஜோடிக்கப்பட்ட வழக்கா என்பது பற்றி கருத்து கிடைக்குமா என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். போக்குவரத்து விதிகளை மீறும் ஓட்டுநர்களுக்கு அபராதம் விதிப்பது சரி. ஆனால் தங்கள் துறைக்கு நேர்ந்த அவமானத்திற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இதை கருதி பேச்சு நடத்தி சமரசம் ஏற்பட்டது என அறிவித்துவிட்டு மீண்டும் முந்தைய நிலைக்கே சென்று விடாமல் காவல்துறையினர் இந்த நடவடிக்கைகளை தொடர வேண்டும். சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். சட்டம் கடமையை செய்யக்கூடாதென்றுதானே கட்டுப்பிடி வைத்தியமே செய்து கொண்டார்கள் என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி அறிக்கை ஒன்றில் கேட்டுள்ளார். மதுக்கடைகளில் நிர்வாகத்திற்கு தொடர்பில்லாத நபர்கள் பணிபுரிந்தால் சம்பந்தப்பட்ட ஊழியர் மீது கடும் நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட மேலாளர்களை டாஸ்மாக் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம் நடத்தும் நான்காயிரத்து எண்ணூற்று இருபது மதுக்கடைகளில் இருபத்து ஐந்தாயிரம் பேர் தொகுப்பூதியத்தில் பணிபுரிகின்றனர். சில ஊழியர்கள் வேலைக்கு ஒழுங்காக வராமல் வேறு வேலைகளை கவனிப்பதாகவும் தங்கள் சார்பில் நண்பர்கள், உறவினர்களை கடையில் நியமித்திருப்பதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன. இந்த முறைகேடு சென்னை உட்பட பல மாவட்டங்களில் நடைபெறுகிறது. மதுக்கடைகளில் மது பாட்டிலுக்கு அரசு நிர்ணயித்துள்ள விலையை விட கூடுதலாக முப்பது ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது. அந்த பணத்தில் இருந்து தங்களின் பணியை செய்யும் வெளிநபர்களுக்கு தினமும் ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை சம்பளம் தருவதாகவும் புகார் கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது. மின்சார சந்தையில் இருந்து தொழில்துறையினர் வாங்கும் மின்சாரத்திற்கு யூனிட்டிற்கு முப்பத்து நான்கு காசு கூடுதல் சர்சார்ஜ் வசூலிக்க மின் வாரியம் முடிவு செய்து ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் ஆலோசனை மற்றும் கருத்துக்களை தெரிவிக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளது.
தமிழகத்தில் இம்முறை கணிசமான இடங்களில் பாஜக வெற்றி பெறும். வாக்கு விகிதம் உயர்வதுடன் நிச்சயமாக வலுவான அடித்தளத்தை அமைப்போம் என்பதில் சந்தேகம் இல்லை என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார். மத ரீதியிலான பிரச்சாரத்தை பாஜக செய்வதில்லை. முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீட்டை எதிர்ப்பதும் ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதை குறிப்பிட்டு ஓட்டு கேட்பது, பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என கூறுவதும் மத ரீதியிலான பிரச்சாரம் எனில் அதை தொடர்ந்து செய்வோம் என்றும், மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரம் தேர்தலுக்கு பின் ஓட்டு சதவீதத்தை வெளியிடுவது உள்ளிட்டவற்றை எதிர்க்கட்சியினர் இப்போது பெரிய பிரச்சனையாக்குகின்றனர் என்றும் அமித்ஷா பேசியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பாம்பன் கடலில் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புதிய ரயில் பாலம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பாலம் நடுவில் கப்பல்கள், படகுகள் கடந்து செல்லும் வகையில் லிப்ட் முறையிலான தூக்கு பாலத்தை பொருத்த ரயில்வே அமைச்சகம் பணிகளை மேற்கொண்டுள்ளது. இந்த புதிய தூக்கு பாலம் எழுநூறு டன்னில் வடிவமைத்து மார்ச் பதிமூன்றாம் தேதி பாம்பன் கிழக்கு கடற்கரையில் இருந்து புதிய பாலம் வழியாக நகர்த்தப்பட்டு பாலம் நடுவில் கொண்டு செல்லப்பட்டது. இந்த பாலத்தை பொருத்தும் போது இதன் பாரத்தை தாங்க பதினோரு மீட்டர் ஆழமுள்ள கடலில் நான்கு இரும்பு உருளை தூண்களை ஊன்றும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இப்பணி முடிய பத்து நாட்கள் ஆகும் என்றும், தூக்கு பாலத்தை பொருத்தி ஆய்வு செய்யும் வரை மூன்று மாதத்திற்கு பழைய தூக்கு பாலம் திறக்கப்படாது என்றும் ரயில்வே ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னையை அடுத்த திருவள்ளூரில் மட்டுமின்றி பல மாவட்டங்களிலும் சிசிடிவி கேமராக்களின் இயக்கத்தை நிறுத்தி ஆவின் பண்ணைகளில் பால் பாக்கெட் மோசடி செய்யப்பட்டு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள தகவல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. டெல்லியில் மின்துறை பகிர்மான நிறுவனங்களுக்கான ஆய்வு திட்டமிடல் மற்றும் கண்காணிப்பு ஆய்வுக் கூட்டம் கடந்த வாரம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்தின் மின் வாரிய அதிகாரிகளும் பங்கேற்றனர். அதில் மின்சார வாரியத்தினுடைய வருங்கால திட்டங்கள் மற்றும் ஒவ்வொரு மாநிலமும் மின்சாரத்துறையில் செய்து வரும் சாதனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அப்போது தமிழகத்தில்தான் நாட்டிலேயே மின்தடை எண்ணிக்கை மற்றும் கால அளவு குறைந்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டின் மின்சார நம்பகத்தன்மை வளர்ந்த நாடுகளுடன் சமமானது என்று மத்திய எரிசக்தித்துறை அமைச்சர் ஆர் கே சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். குஜராத்தில் உள்ள பொழுதுபோக்கு விளையாட்டு மைதானத்தில் ஏற்பட்ட தீ விபத்து குறித்து அந்த மாநில உயர்நீதிமன்றத்தின் சிறப்பு அமர்வு தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொண்டது. குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டின் நானாமாவா சாலையில் உள்ள பொழுதுபோக்கு விளையாட்டு மையத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் பனிரெண்டு வயதிற்கு உட்பட்ட நான்கு சிறுவர்கள் உட்பட இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர், மூன்று பேர் படுகாயமடைந்தனர்.